அடேங்கப்பா.
ஏதோ ஏரியா.
ஏரியாக்கு வாயா நீ, ஏரியா
ஹலோ, ஏரியா சொல்லு.
கும்ர டப்புற கும்ர டப்புற கும்ர டப்புற கும்ர டப்புற கும்மர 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 குமாரா.
விழுந்தேன், அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு எல்லாரும் காலையும் விழுந்தேன். இந்த காலில் வந்தது எல்லா பைக்கிலுக்கும் தோதாகி போய் மிதி மிதின்னு மிதிச்சு சாணியை பூரா எடுத்துட்டாங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? போடுறா தம்பி பிரேக்க.
போயிட்டாங்களா? ஒரு கதை சொன்னா கட்டில முத கூட தூக்கிட்டு போயிடுறாங்க.
லேசா முகத்தை திருப்பி பார்த்ததுக்கே இப்படி கெடமாடு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க.
இந்த ஊர் தலைவாசல் எங்கன்னே தெரியல, சுத்தி சுத்தி இதே தெருல ஓடிட்டு இருக்க.
ஐயோ, எப்பப்பப்பப்பா, சந்து முத்தா இருக்கு, மெயின் ரோடு எங்கடா இருக்கு? ஐயா அத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
என்னடா பொழுது போயிருச்சு, ஒண்ணு நடக்கலையேன்னு பார்த்தேன். நடந்துருச்சு, நடத்திட்டாங்க.
வாராயா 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 வாராயா, என்னை ஒண்ணு செஞ்சிடாத. ஐயோ அம்மா, ஐயா காப்பாத்துங்க, எனக்கு ஏற்கனவே புண்ணா இருக்கு. அம்மா சிக்கிருச்சே சிக்கிருச்சே சிக்கிருச்சே. ஐயோ ஐயா, விரட்டி வருதே விரட்டி வருதே, எங்க போனாலும் விடாது போல இருக்கு ஐயா.
இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து எப்ப பாருங்க.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு நீ.
பயந்துகிட்டு ஓடிட்டா பாத்தியா?
இவன் இப்ப இங்க வந்தா ரொம்ப கணக்கச்சிதமா வந்து நிக்கிறா. ஐயோ, ஒரு வழிதானே இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்? அம்மா!
எப்படி இவ இந்த குத்து குத்துறா?